அதுபோக இன்றைக்கி வந்து தனம் வீட்டில் வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக நாலு காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆறு தேதி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார்ல, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தானே. அப்போ சுக்கிரன் வீட்டில் போய் உங்களுக்கு புதன் உங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காந்துருக்கிறதுனால இந்த ஆறு தேதி வரைக்கும் ஓரளவுக்கு வீட்டில் நாலு காசு சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல உட்காந்துருவார். ஆறு தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும், அப்போ இருபத்தி மூணு நாள். அப்போ அந்த இருபத்தி மூணு நாள் பார்த்தா தைரியஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காரும் போது உங்களுக்கு நிறைய தைரியத்தை கொடுத்துட்றாரு. வெளிநாடு போனவங்களுக்கு தெம்பு தைரியம் கொடுத்துட்றாரு. நான் இருக்கிறேன், சந்தோஷமா இருங்க, எதாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டுனா உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும். ஏன்னா கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியே புதன் தான். அப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, நல்ல ஓரளவுக்கு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு தரமான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆறு தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் மூணாம் இட தைரியஸ்தானத்தில் உட்கார்றார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழுக்கு கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. காலப்புருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே அதாவது கன்னி ராசி அப்படின்னா ஒரு பெண்ணு ராசின்னு சொல்லுவாங்க. பெண்ணுக்கே ஆதிக்கம் கொடுக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அதாவது கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே டேலண்டாக இருப்பாங்க. அதாவது உருவத்தில் பெண்ணாக இருந்தால் கூட திறமையில் ஆம்பளை மாதிரி. அப்படியாப்பட்ட கன்னி ராசியில் பிறந்த பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த மாதம் உங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படி பார்த்தா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான், ஞானக்காரகன், கல்விக்கு அதிபதி புதன் பகவான். கல்வியோட கான்ட்ராக்டர் யாருன்னா புதன் தான். அதாவது நவகிரகத்துக்கும் அந்த ஒம்பது கிரகங்களுக்கும் ஒம்பது பலன்கள் உண்டு. இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, அழகுக்கு அதிபதி சுக்கிரன். சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அப்படி பார்த்தா கல்விக்கு அதிபதி புதன் பகவான், புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி குரு பகவான். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கேட்டோன்னா இரநூத்தி ஏழு டிகிரியில், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இரநூத்தி ஏழு டிகிரியில் அதே சமயத்தில் துலா ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இரநூத்தி ஏழு டிகிரியில் துலா ராசியில் இருக்கிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அந்த விசாக நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா குருவுடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு உட்காந்துருக்கிறார். குருவுடைய நட்சத்திர நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இன்னைக்கு துலா ராசியில் இரநூத்தி ஏழு டிகிரியில் இன்னைக்கு புதன் பகவான் வந்து இன்னைக்கு உட்காந்துருக்கிறார், நட்பாக உட்காந்துருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் கிட்டத்தட்ட இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல அவர் நட்பாக இருந்தாலும் கூட இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து அதாவது ஆறு தேதி வரைக்கும் தான் அவர் ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்போ இந்த ஆறு தேதி வரைக்கும் தான் அவர் ரெண்டாம் இடத்துல இருப்பார் தவிர ஆறு தேதிக்கு மேலே பார்த்து மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த ஆறு தேதி வரைக்கும் அவர் என்ன பண்ணுவார், ரெண்டாம் இடத்துல போய் புதன் உட்காந்துட்டாருன்னா கல்விக்கு அதிபதினு சொல்றது ரெண்டாம் இடம் தான். அதாவது ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், அதாவதுன்றது பார்க்கும்போது குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ கல்விஸ்தானம்ன்றது ரெண்டாம் இடம் தான். அப்போ கல்விஸ்தானத்துக்கு அதிபதி கல்விஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அற்புதமான வாய்ப்பு. அப்போ இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு தேதி வரைக்குமே புதன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நல்லது. மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்லது தான். ரெண்டாவது குழந்தைகளுக்கு இந்த டைம் எல்லாம் பார்த்தா நல்லா ஒரு மெமரிஸ் அதிகமாகும், நல்லா படிப்பாங்க, கவனங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு சரியாகும். அது போக இன்றைக்கி வந்து தனம் வீட்டில் வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக நாலு காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆறு தேதி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார்ல, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் சுக்கிரன் தானே. அப்போ சுக்கிரன் வீட்டில் போய் உங்களுக்கு புதன் உங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காந்துருக்கிறதுனால இந்த ஆறு தேதி வரைக்கும் ஓரளவுக்கு வீட்டில் நாலு காசு சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல உட்காந்துருவார். ஆறு தேதியிலிருந்து இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும். அப்போ இருபத்தி மூணு நாள். அப்போ அந்த இருபத்தி மூணு நாள் பார்த்தா தைரியஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காரும் போது உங்களுக்கு நிறைய தைரியத்தை கொடுத்துட்றாரு. வெளிநாடு போனவங்களுக்கு தெம்பு தைரியம் கொடுத்துட்றாரு. நான் இருக்கிறேன், சந்தோஷமா இருங்க, எதாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டுனா உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும். ஏன்னா கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியே புதன் தான். அப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, நல்ல ஓரளவுக்கு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு தரமான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆறு தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் உட்கார்றார்.
இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அப்போ ஆறு தேதியிலிருந்து இருபத்தொம்போது தேதிக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தைரியஸ்தானத்தில் போய் புதன் உட்காரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சில மாற்றங்கள். இப்போ இருந்து இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைம்லெல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த விளையாட்டுத்துறையில் நீங்கள் சாதிக்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி கலைத்துறையில் இருக்குங்கன்னா இந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த கலைத்துறையில் சாதிக்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, காயின் பிஸ்னஸ், இந்த மாதிரி ஆன்லைன் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு படி, அதாவது வேகத்தை அதிகரிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு அதுக்குண்டான பலன்களும் உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? அப்போ இருபத்தொன்பது தேதியிலிருந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மூணாம் இடத்துல இருந்த உங்களுக்கு புதன் பகவான் நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு. அந்த மூணு நாள் நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடத்துக்கு போயிடுறாரு. இதில் மூணு பிட்டை நீங்கள் பார்த்துக்கணும். முதல்ல ஆறு தேதி வரைக்கும் கல்வி, அதாவது குடும்பம், காசு பணம், இந்த மாதிரி கொடுத்த வாக்கு, இந்த இடத்துக்கு நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தைரியம் கொடுத்துருவார், சாதிக்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துருவார். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் பார்த்தா சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம், உடல் உபாதைகள் சரியாகும், அந்த பிரச்சனைக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்போ வந்து சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா இருபது தேதி வரைக்கும் உட்காந்துருப்பார். அந்த இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மனைவினால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். சுக்கிரன் அப்படின்னா மனைவி, பெண் சார்ந்த கிரகம் சுக்கிரன். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு தாயினால சப்போர்ட்டு கிடைக்கலாம், மனைவினால் சப்போர்ட்டு கிடைக்கலாம், மற்றும் தன் பெண் பெண் பிள்ளைகளால உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கலாம். ஏன்னா சுக்கிரன்னா பெண் சார்ந்த கிரகம். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நடக்கும். இது இருபதாம் தேதி வரைக்கும். இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த பதினோரு நாள் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ மனைவிக்கோ அம்மாவுக்கோ மற்றும் பெண் பிள்ளைகளுக்கோ உடல்நிலைகள் சரியில்லை, தொந்தரவு இருக்குது, பாதிப்பு இருக்குது, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த பதினோரு நாள் நல்லா இருக்கும். சுக்கிரன் போய் உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருவார் இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது ஹெல்த் மாற்றங்கள் ஏற்படும். இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களால உங்களுக்கு நல்லதாக நல்லது நடக்கும், அடுத்தது உங்களால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது கட்டன்றது வந்து பார்க்கும்போது மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த வாய்ப்பு ஏழு நாள் தான் நல்லா இருக்குது. இந்த டிசம்பர் ஏழு நாள் தான். அந்த ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா தைரியஸ்தானத்திலிருந்து அவரும் சுகஸ்தானத்துக்கு போகிறார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்கள் சைடு இருக்கிற அதாவதுன்றது எல்லா ஒரு கிளைண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆப்போசிட்டாக போகிற மாதிரி. இப்போ மூணாம் இடத்துல இருந்து அப்படியே பாருங்க, உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு இந்த மாதத்திலேயே நான்கு கிரகம் போகிறார். இதில் ஃபஸ்ட்டு போகிறது யாருன்னா செவ்வாய், அதாவது ஏழாம் தேதியே நாலாம் இடத்துக்கு போகிறார். அடுத்தது பதினாறாம் தேதி இன்னைக்கு வந்து குரு, அதாவதுன்றது சாரி அதாவதுன்றது வந்து சூரியன் போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி சுக்கிரன் போகிறாரு. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் போகிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்றாரு. இந்த மாதிரி உட்காரக்கூடிய காலமெல்லாம் சுகஸ்தானம்ன்றது வந்து என்னன்னா உடல் ஆரோக்கியம் மேம்பட மேம்படக்கூடிய இடம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சாடிகள் விலகிற இடம், பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரக்கூடிய இடம், சொந்த வீடு கட்டணும், மண் வாங்கணும், சொந்த வீட்டில் உட்காரணும், சாதிக்கணும், வாழணும், வளரணும், நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே நாலாம் இடம் நல்லா இருக்கணும். சுப விரயம் பண்ணுங்க, அதாவது நவகிரகத்தை சுத்துங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, எல் தீபம் பொருத்துங்க, காக்கா குருவிகளுக்கு தானியம் வைங்க, பசு தானம் செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, எறும்புகளுக்கு அரிசி சக்கரை போட்டுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தானத்தில் சிறந்தது அன்னதானன்ற மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும். சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ வர்றது கொஞ்சம் குறைஞ்சி போயிடும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு சூரியன் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். ஆனால் பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதாவது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்குள்ளார ஒரு தெம்பு, திகிரி, யோசனை ஏதோ ஒன்று கொடுத்துருவார். நம்ம நல்லா இருப்போம், யாரையும் நம்ப வேண்டாம், சாதிப்போம், நமக்கு கீழே நாலு பேர் வருவாங்க, நாமளும் மேலிடத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி தெம்பு கொடுத்துருவார். பதினாறு தேதிக்கு மேலே நாலாம் மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் நாலாம் இடத்துக்கு போயிடுவார். அப்படி நாலாம் இடத்துக்கு சூரியன் போயிட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவதுன்றது யாருக்கு நல்லா இருக்குதுன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு, சரிங்களா? ஏன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தன்னை விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மேலே ஆர்வம் அக்கறை அதிகமாக வச்சுருப்போம், மற்றவங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்படி இருக்கிறதுனால பதினாறு தேதி வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெம்பு தேதி கொடுக்குறாரு. பதினாறு தேதிக்கு மேலே மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. எது எப்படியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சது அது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இல்லை. மற்றது எல்லாமே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை தான் கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி குரு உங்களுக்கு அதிசாரம் நிவர்த்தியாகி பின்னோக்கி பத்தாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் நல்லா இல்லை. மெயினாக ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய அதாவதுன்றது வந்து குரு பகவான் அதிசார நிவர்த்தியாகிறதும் உங்களுக்கு நல்லா இல்லை. அது போக சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சது நல்லா இல்லை. இது ரெண்டு தவிர மேற்கொண்டு மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஜாதகம் எப்படி இருக்குது அது முதல்ல ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே நம்ம நல்லா இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இதே சனி ஒருத்தருக்கு நல்லது கொடுக்குறதும் இருக்குதுங்க, இதே குரு வந்து ஒருத்தருக்கு நல்ல மாற்றங்கள் எதிர் எதிர்பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது நமக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.